ஒரு நாட்டின் அரசன் வித்தியாசமான போட்டி ஒன்றை அறிவித்தான். பலமான கோட்டை கதவை கைகளாலேயே திறந்து தள்ள வேண்டும். வெற்றி பெற்றால் நாட்டின் ஒரு பகுதி பரிசாக வழங்கப்படும். அதில் தோற்றால் தோற்றவனின் கை வெட்டப்படும் என்று போட்டியை அறிவித்துவிட்ட அரசன், பார்ப்போம் யார்தான் இந்த போட்டியில் கலந்து கொள்கிறார்கள் என்ற ஆர்வத்துடன் இருந்தான். ஆனால் மக்களோ பலவாறாக யோசித்து பயந்து யாரும் போட்டியில் கலந்து கொள்ள முன்வரவில்லை. இறுதியாக ஒரே ஒரு இளைஞன் மட்டும் தைரியமாக போட்டியில் கலந்து கொள்ள முன்வந்தான். மக்கள் அவனையும் பயமுறுத்தினார்கள். போட்டியில் தோற்றுவிட்டால் கைகளை வெட்டி விடுவார்கள், உன்னுடைய எதிர்காலம் என்னவாகும் என்றார்கள். அதற்கு அவன் சொன்னான், வென்றால் நானும் ஒரு அரசன், தோற்றால் கைகள் தானே போகும், உயிர் இல்லையே என்று கூறிவிட்டு கோட்டை கதவை இளைஞன் தள்ளினான். என்ன அதிசயம், கதவு சட்டென திறந்து கொண்டது. ஏனென்றால் கோட்டை கதவுகளின் தாழ்பால் போடவே இல்லை. கதவு திறந்துதான் இருந்தது. இதை பார்த்த மக்கள் அனைவரும் ஆச்சரியமடைந்தார்கள். இளைஞனின் தன்னம்பிக்கையை பாராட்டி அரசன் அவனுக்கு நாட்டின் ஒரு பகுதியை பரிசாக வழங்கினார். பல பேர் இப்படித்தான் இருக்கிறார்கள். தோற்று விடுவோமோ, எதையாவது இழந்து விடுவோமோ என்று எதற்கும் முயற்சிக்காமலேயே விட்டு விடுகிறார்கள். இந்த குட்டி ஸ்டோரி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க.